நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தான இன்ஜின். வண்டி ஸ்டார்ட் ஆகிறதே தெரியல, அவ்வளோ ஸ்மூத்தா இருந்துச்சு.
கம்பெனி சர்வீஸில் இருக்குது. 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு.
இது மாதிரி இந்த கலர் பலினோவில் ஃபாஸ்ட் மூவிங் சொல்லலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் maruthi suzuki baleno பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜீட்டா வேரியன்ட் உள்ள இன்டீரியர்ல என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது, பட்ஜெட் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அண்ட் வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணிக்கோங்க. வண்டியோட கலர் வைஸாக இருக்கட்டும், வண்டி பாடி அவுட்லைனில் சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் ரொம்ப ரொம்ப நல்ல குவாலிட்டியான கண்டிஷனில் வந்துருக்கு. வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சியூமர்ல தான் வந்து பார்க்கணும். நம்ம ரவீனா பார்த்துருந்தாலும் தெரிஞ்சுக்கோம். தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில இப்போ புதுசாக லொக்கேஷன் வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு இல்லைன்னா
ஆமாம், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்தாச்சு. எல்லாருக்கும்
மகிழ்வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலே போதும். ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு 50 மீட்டர் கூட இருக்காதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் மகிழ்வண்ணநாதபுரம் வந்துட்டு நீங்கள் கால் பண்ணுங்க. Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ அண்ணாட்ட ஒரு ஒரு டீட்டெயிலாக கேட்கலாம். ஆனால் வண்டியோடைய மாடல் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்கள்.
2017 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி சர்வீஸோடு இருக்குது வண்டி.
கம்பெனி சர்வீஸ் முக்கியமாக. கிலோமீட்டர் எவ்வளோனா இருக்கும்?
கம்பெனி சர்வீஸோடு கிலோமீட்டருக்கு 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
கம்பெனி சர்வீஸ் தான் ஃபுல்லாகவே.
ஆமாம், 71,000.
வண்டியோட கலருமே வந்து ஒரு சூப்பரான கலர், ப்ளூ கலரில் ஜம்முன்னு இருக்கு.
ப்ளூ கலரில் இருக்குது. இந்த பெலினோவில் இந்த கலர் நல்லாயிருக்கும் பார்க்க.
பெலினோனாலே மேக்ஸிமம் இந்த கலர் தான் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டு.
ரிமோட் கீ எல்லாமே வந்துடும். ஃபெதர் டச் ஓப்பன் வந்துடும். 4 வீலுமே அலாய் வீல் வந்துடும். டயர் எல்லாமே நல்லா கண்டிஷனில், குட் கண்டிஷனில் இருக்குது. ஸ்விஃப்ட்டை கம்பேர் பண்ண பார்த்தீங்கன்னா வண்டி அதோட கொஞ்சம் உயரமாக நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சென்சார் வந்துடும், கேமரா இருக்குது, ஸ்பாய்லர் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. பேக் வைப்பர் வந்துடும், டீ பேக்கர் வந்துடும். டிக்கி ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டோட நல்லா அகலமாக இருக்கும். லக்கேஜ் எல்லாமே நல்லா வச்சுக்கலாம். பேக்லேருந்து இன்டீரியர் எல்லாம் பாருங்கள். சைடு மிரரில் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் எல்லாமே வந்துடும். இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. ரெண்டா கம்பெனி சர்வீஸில் இருக்குது. 71,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. இன்டீரியரை பொறுத்தளவு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். ஸ்டீரிங்கில் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி முதற்கொண்டு வந்துடும். லெதர் சீட் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சேஃப்டி ஃபீச்சரை பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும். அதுக்கப்புறம் ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். பேக் சீட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 3 பேருமே தாராளமாக உட்காந்துக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா கால் எதுவுமே இடிக்காது, அந்தளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ஓவரால் இந்த வண்டியோட என்னோட கன்க்ளூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்விஃப்ட்டை கம்பேர் பண்ணும்போது பாடி குவாலிட்டி எல்லாமே வந்து பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர்பேக் வந்துருது. அதே மாதிரி இந்த கலர் பலினோவில் ஃபாஸ்ட் மூவிங் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வண்டியை வந்து பார்த்தா யாருமே வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்காது. இன்ஜின் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு வந்திருந்தோம்.
ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தான இன்ஜின். வண்டி ஸ்டார்ட் ஆகிறதே தெரியல, அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு. அது மாதிரி ரன்னிங்லேயுமே ஒரு சின்ன நாய்ஸ் கூட உள்ள கேபின் சைடில் வந்து கேட்கல.
சுமத்தாக இருக்கும்.
ஸோ அந்த அளவுக்கு இன்ஜின் வைஸ் பக்கா குவாலிட்டியாக இருக்கு. ஏன்னா company service full and full மெயின்டெனன்ஸும் company சர்வீஸ்லேயே வச்சிருக்காப்ல. அதே மாதிரி இந்த வண்டிக்கு பட்ஜெட் கண்டிப்பாக அஃபோர்டபுளான ப்ரைஸ் கேட்டிருக்கோம். புது இடம், புது லொக்கேஷன், நல்ல ரேட் சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக கம்மியாக தான் சொல்ல போகிறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபா தான்.
மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போயிட்டு இருக்குண்ணா?
5.5 லட்ச ரூபா, 5.60லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவ்வளோ போயிட்டு இருக்கு. ஓகே,
நம்ம கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 4 to 4.5 வரை ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம்.
4 to 4.50 வரைக்கும் பண்ணிக்கலாம்.
4.50 வரை ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ரேட் ரொம்ப கரெக்டாக தான் சொல்லியிருக்கோம். ரொம்ப கம்மியாக சொல்லணுங்கிறக்காண்டி கம்மியாக சொல்லியிருக்கிறோம். புது இடம் திறந்திருக்கோம். மகிழில் மகிழ் வண்ணநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட் அருகிலே நமக்கு வர்றவங்க எட்டியிருந்து வரவங்க நம்ம பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாவே போதும், நம்ம கார் செட்டுக்கு வந்துடலாம்.
கரெக்டாக வந்துடலாம், டேரெக்டாக வந்துடலாம். ஸோ நம்பர், Contact நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க்கும் கொடுத்துருக்கேன், கூகுள் மேப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இந்த வண்டியை குயிக்காக கால் பண்ணி நேரில் வந்து பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் தெரியும்னா நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.